காடுன்னு சொன்னாலே மிகப்பெரிய மரங்கள் தான் நமக்கு ஞாபகம் வரும். ஆனால் அந்த மரங்கள் ஒவ்வொன்றும் தனித்தனியாக வாழ்ந்துட்டு இருக்குன்னு தான் நம்ம நினச்சிட்டு இருக்கோம். உண்மை அது கிடையாது. காடுகளில் மரங்கள் ஒருவருக்கொருவர் மிகப்பெரிய நெட்வொர்க் மூலமாக பேசிக்கிறாங்க அப்படிங்கிறத உறுதிப்படுத்தியிருக்காங்க forest ரிசர்ச்சர்ஸ். அதுக்கு பேர் WoodWideWeb. இந்த கம்யூனிகேஷன் சிஸ்டத்துக்கு மிக முக்கியமான காரணம் மைக்ரோரைசல் ஃபங்கை அப்படிங்கிற பூஞ்சைகள். மரத்துக்கு மேலே முளைக்கிற மஷ்ரூம் போல பூஞ்சைகளை பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த மைக்ரோரைசல் ஃபங்கை கோடிக்கணக்கில் பல மைல் தூரத்துக்கு மண்ணுக்கடியில் மரங்களின் வேரோடு ஒட்டி இருக்கிற பூஞ்சைகள். காட்டில் இருக்கிற மிகப்பெரிய மற்றும் மிக உயர்ந்த மரங்களுக்கு அதிக அளவில் சூரிய ஒளி கிடைச்சி போட்டோசிந்தசிஸ் மூலியமா எனர்ஜிக்காக அதிக அளவில் சுகரை ப்ரொடியூஸ் பண்ணும். மீதமுள்ள சுகரை தன் வேருக்கு சப்ளை பண்ணும். அந்த சுகரை வேரோடு ஒட்டி இருக்கிற ஃபங்கை உணவாக எடுத்துட்டு அது மண்ணிலிருந்து ப்ரொடியூஸ் பண்ணுற தண்ணியையும் phosphorus, nitrogen, zinc, copper, iron மாதிரி ஊட்டச்சத்தையோ மரத்துக்கு திருப்பி கொடுக்கும். இதெல்லாம் மரம் ஹெல்த்தியாக இருக்க உதவுது. இந்த மாதிரி எல்லா மரங்களோட மைக்ரோரைசல் ஃபங்கையும் ஒன்னோடு ஒன்று இணைஞ்சு மரங்களை ரூட்ஸ் மூலியமாக கனெக்ட் பண்ணுற மிகப்பெரிய நெட்வொர்க்காக உருவாகுது. இந்த WoodWideWeb network மூலமாக தான் மரங்கள் கம்யூனிகேட் பண்ணுது, ரிசோர்ஸஸை ஷேர் பண்ணுது.